அம்மு Military அம்மு.
இந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும்.
என்ன அம்முக்கு ஒன்று இருக்கு. ஏய், வயிற்றுல இங்கே தொட்டு பாரு, இங்கே தொட்டு பாரு, இங்கே தொடு.
ஒன்றும் இல்லைடா அது விட்றா.
இங்கே ரவுண்டா ஏதோ ஒன்று இருக்கு பாரு.
ஆமாண்டா, இன்னும் குட்டி இருக்கா உள்ள அவளுக்கு?
ஆ
அப்போ
ஆமா இருக்கு, இது தெரியுதுல்ல, அது ஒரு தலை மாதிரி ஏதோ ஒன்று டைட்டா இருக்கு பாரு. இவளுக்கு இருக்காது பாரு.
ஒன்றுமே புரியல.
இருக்கு.
அம்மாவையா என்னன்னு தெரியலையே. அப்போ அம்மு வந்து நேற்று வந்து என்ன பண்ணான்னா குட்டி போட்டா. ஒன்றே ஒன்று தான் வந்தது, ஆனால் அதையும் அவளே சாப்பிட்டா. அது உயிரோடு இருந்ததா என்னன்னு ஒன்றுமே தெரியல. ஒரு நிமிஷம் இப்படி திரும்புறதுக்குள்ளேயே அவள் வந்து தின்னு முடிச்சிட்டா அதை. ஆனால் அதே சமயம் Military வந்து இன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கா. ரெண்டு குட்டிங்களை அலேக்கா தூக்கிட்டு வந்திருக்கா. 15 நாள் ஆச்சு அவள் குட்டி போட்டு. 15 நாள் கழிச்சு ரெண்டு லட்டு மாதிரி குழந்தைங்கள தூக்கிட்டு வந்திருக்கா. நாங்கள் நினைக்கவே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என்னம்மா Military? Military சரி, குட் கேர்ள் மானி, தங்க குட்டி மானி. 15 நாள் எப்படி வளர்த்தானே தெரில. இதுவே அம்மு என்னடானா மொதல் குட்டியை தான் சரி அப்படி கொடுமைப்படுத்தினா, ரெண்டாவது ஒழுங்கா வளர்ப்பான்னு பார்த்தா ரெண்டாவது இப்படி பண்ணிட்டா. என்ன கதைனே தெரில அம்முவோட கதை. ஏன் அம்மு இப்படி பண்ண? அம்மு
கீழே தான் கிடக்குது.
இதை பற்றி யாருக்காவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.